எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு, இதனால ரொம்பவே உடைஞ்சு போனேன்னு SuruthiHassan அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு தெரியுமா? நடிகை SuruthiHassan அவங்கள எல்லாருக்குமே தெரியும். இப்ப சமீபத்துல தெலுங்கு படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. துல்கர் சல்மான் அவர் தான் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தை சாதினேனி அவர் தான் வந்து டைரக்ட் பண்றாரு. இந்த நிலையில SuruthiHassan ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில பல விஷயங்களை பத்தி வெளிப்படையா பேசியிருந்தாங்க. அந்த நேர்காணல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடிப்பிலிருந்து சில காலம் இடைவெளி எடுத்துக்கொண்டது குறித்து மனம் திறந்து பேசியிருந்தாங்க. அந்த இடைவெளியில என்ன நானே மறுமதிப்பீடு செய்துகிட்டேன். சில மனநல பிரச்சனைகளுக்காக நான் அந்த இடைவெளியை எடுத்துக்கிட்டேன். நான் பல ஆண்டுகளாக கடுமையான பதற்றத்தால் அவதிப்பட்டுட்டு வந்தேன். அந்த பதற்றம் என்னுடைய அன்றாட வேலையை செய்ய முடியாம தடுத்துச்சு. நான் எதை தேடுறேன், நான் யார் அப்படிங்கறதுல எனக்கு தெளிவே இல்லாம இருந்துச்சு. அந்த இடைவெளியில லண்டன்ல இருந்த அங்கு இசை மூலமா என்ன நான் மறுபடியும் கண்டுபிடிச்சேன். தினமும் என்னோட உடைகளை நானே துவைக்கிறது, எனக்காக உணவை நானே சமைச்சுக்கிறது, மெட்ரோ ரயில்ல பயணிக்கிறது, திரும்பி வந்து புதுசா எழுத்து பயிற்சி, புதிய புதிய இசைகளை உருவாக்குறது, இப்படி என்ன நானே மீட்டெடுத்தேன். எப்பவும் ஒரு கலைஞரா இருப்பதையே நான் ரொம்ப விரும்புறேன். அது எனக்கு மகிழ்ச்சியை தருது. வழக்கமா கதாபாத்திரங்களை விடுத்து சவாலான வேடங்கள்ல நடிக்கவும் ஆர்வமா இருக்கேன்னு SuruthiHassan அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. SuruthiHassan அவங்களும் அக்ஷராஹாசன் அவங்களும் பேட்டி கொடுத்தாங்கன்னா அந்த பேட்டி ரொம்பவே சுவாரஸ்யமா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி அக்ஷராஹாசன் அவங்க ஸ்ருதி அவங்கள பத்தி சொன்னது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்துச்சு. இதுவரைக்கும் ஸ்ருதி அவங்கள நான் வந்து அக்கா அவங்கன்னு தவிர எதுவும் சொல்ல மாட்டேன். வேற ஏதாவது சொன்னா அக்கா ரொம்ப கோவப்படுவாங்க. அக்கா எப்பவும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவங்க சொல்றது மட்டும்தான் நம்ம கேட்கணும். அது மட்டும் இல்லாம என்னை ரொம்பவே நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்லாம் அக்ஷரா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸ்ருதி அவங்களும் வந்து நிறைய இந்த காதல் இந்த மாதிரி வதந்திகள் எல்லாம் வர சமயத்துல என்னோட கல்யாணத்தை பத்தி நீங்க ஏன் அவசரப்படுறீங்க, எனக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா, எதுக்காக இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டுட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவமா பதில் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. என்ன இருந்தாலுமே இவங்களை பத்தின வதந்திகள் செய்திகள் வந்துட்டே தான் இருந்துச்சு. சமீபத்துல கூட இவங்க காதலரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, பிரேக்கப் ஆயிருச்சு அப்படின்னு எல்லாம் இவங்களை பத்தி நிறைய செய்திகளை எழுதிட்டு தான் இருந்தாங்க. இப்ப இந்த படத்தோட நேர்காணல்ல கலந்துகிட்ட இவங்க இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கிறது அவங்க ரசிகர்கள் மத்தியில ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்துச்சு. இந்த வீடியோ வைரல் ஆயிட்டும் இருக்குங்க.